எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணதில் ஐ டு தேங்க் என்னோட ப்ரொடியூசர் நியர் எக் என்டர்டெயின்மெண்ட் வெங்கட் சார் சந்தான சார் இந்த படம் சொன்னோடனே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஐடியா ப்ரேம் வந்து ஒரு இப்போ வந்து அவர் சொல்கிறார்ல காமெடி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்கன்னெலாம் சொல்கிறாரு பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அவர்கிட்ட கதை கேட்க போகும்போது என்ன தான் இவங்க வந்து புதுசாக பண்ணியிருப்பாங்க ஏற்கனவே மூணு பாட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் போனேன் பட் அவர் சொன்ன அந்த கதையாக அந்த ஐடியா வந்து ரொம்ப புதுசாக இருந்தது வெரி இன்ட்ரெஸ்டிங் அவர் ஃபஸ்ட்டு கேட்டோடனே அவர்கிட்ட சொன்னது வந்து நான் வந்து என்னென்னா இது நீ வந்து சொல்கிறது வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்கிரிப்டாக பண்ணிங்கன்னா ஒரு பெரிய படமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் நான் ஸோ ஹி டுக் இஸ் டைம் அது ஸ்கிரிப்டாக பண்ணி முடிச்சுட்டு வரும்போது தான் பெருசாக இருந்தது ஓ ஸோ அந்த ஸ்கிரிப்ட் இந்த ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக வந்து பட்ஜெட் வைஸும் ரொம்ப பெருசாக ஸோ நான் வந்து வெங்கட் சார்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி சார் இந்த மாதிரி சந்தானம் சார் நான் பண்ணுறோம் சார் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் கொஞ்சம் பெரிய ஸ்கிரிப்டு பெரிய பட்ஜெட் ஆகும் அப்படி சரி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டார் இருக்கு சார் கண்டிப்பாக ஒர்க் ஆகும் அப்படி ஓகே பண்ணலாம் அப்படின்னாரு அதுக்கப்புறம் சொன்னால் இல்லை சார் சந்தானம் சாருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது அதெல்லாம் நீங்கள் தான் அவர் வந்து ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியும் அப்படியா அப்படின்னாரு ஆ ஓகேப்பா என்னப்பா பிரச்சனை தொண்ணூறுனா இது படம் பட்ஜெட்டோட பெருசாக இருக்கேப்பா அப்படின்னாரு அப்புறம் வந்து அது கூட இல்லாமல் அதுவும் தாண்டி அவர் வந்து பரவாயில்ல நீங்கள் பண்ணுங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னார் பட் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டிமா நான் அனுப்புகிறேன் மிஸ்டர் கிஷோர் கிஷோர் சார் எங்கே இருக்காரு சார் வாங்க மேலே வாங்க இவரை அனுப்புகிறேன் இவரை நீங்கள சமாளிச்சிங்கன்னா நீங்கள் பட எடுத்துக்கலாம் அப்படின்னாரு ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னோடய பார்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா பிரேமை மீட் பண்ணது சந்தனம் மீட் பண்ணது இவங்க ரெண்டு பேரையும் கிஷோர்ட்ட ஒப்படைச்சது தான் எனக்கு தெரியும் அவ்வளோதான் என்னோடய பார்ட் இதில் மீதி வந்து அவங்க வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப பிளான் பண்ணி பண்ண ப்ராஜெக்ட் தான் இந்த டபுள்ஸ் டபுள் நெக்ஸ்ட் டபுள் அதில் மத கருத்தே கிடையாது ஸோ ஹாப்பி ஏன்னா நான் ஒரு ஒன் வீக் முன்னாடி படம் பார்த்தேன் ஐம் ஸோ ஹேப்பி ஏன்னா எல்லோரும் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க எவ்ரி டிபார்ட்மெண்ட் இஸ் ஸோ குட் ஸோ கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராக் பெஸ்ட் ஆகும்னு பெரிய நம்பிக்கையோடு இருக்கேன் அண்டு இதில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் சொன்ன தீபக் சார் அவ அவருக்கு அவர் ஒன்று கொடுக்கறது ஒன்று பட் ஸ்டில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் அவர் ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணார் ஆர்ட் டைரக்டர் மோகன் சார் ஆஃப்ரோ டெய்லி ஒரு இப்போ அது போஸ்ட் ப்ரொடக்ஷனில் பிரேம் சொன்ன மாதிரி டெய்லி மூணு வாட்டி அவரை கால் பண்ணி இருக்கேன் பரத் பிரதர் எல்லாருமே வந்து சிஜி சிஜி டிபார்ட்மெண்ட் சிஜி ஹரி எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டு தான் எனக்கு கொடுத்துருக்காங்க டெஃபினெட்லி ஏன்னா இது ஒரு பியாண்ட் பியாண்ட் சினிமா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நிறைய எனக்காக பண்ணியிருக்காங்க அதுதான் நான் சொல்லுவேன் ஸோ அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார் ரியலி தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இது ஒரு அவங்க ஃபுல் சேலரி ஃபுல் இது கொடுத்துருந்தா எங்கேயோ போய் நின்றுருக்கும் பட் ஸ்டில் இந்த ப்ராஜெக்டுக்காக சந்தானம் சாருக்காக எனக்காக வந்து நிறைய பேர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த ப்ராஜெக்டில் அது வந்து வெரி ஹாப்பி கண்டிப்பாக இதை சொல்லி ஆகணும் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து இப்போ ஜிவிஎம் சாராக இருக்கட்டும் செல்வாரகாம் சார் இருக்கட்டும் தி ஆல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேஸில் தான் வந்து இந்த படத்துக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க ஏன்னா நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த அந்த மாதிரி இப்போ சந்தானம் சார்னாலே ஃபுல்லாக எல்லோரும் கலாச்சி விட்ருவாங்கன்னு பயந்துருப்பாங்க பட் ஸ்டில் ஸ்டில் அவங்களோட கேரக்டரும் சரி அவங்களோட இமேஜும் சரி ரொம்ப பக்காவாக யூஸ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காரு ஸோ டெஃபினெட்லி நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும் அண்ட் ஃபைனலி எஸ்டிஆர் பிரதர் யூ ஸோ மச் பிரதர் ஏன்னா இப்போ நான் அவர் ஸ்கூ சந்தான சார் வந்து அவர் கூப்பிட்டோடனே அவர் அக்செப்ட் பண்ணி வந்துக்கிட்டார் இட்ஸ் ரியலி வெரி கைண்ட் ஆஃப் யூம் ஏன்னா நாட் எவ்ரிபடி எல்லாருமே வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்து வருவாங்களா இல்லையான்னு தெரியாது பட் எஸ்டிஆர் பிரதர் இஸ் ஆல்வேஸ் கிரேட் தேங்க் யூ பிரதர் யூ ஃபார் கம்மிங் அண்டு கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும் மே சிக்ஸ்டீன்த் ரிலீஸ் ஆகுது அண்டு எல்லோரும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் யூ ஸோ மச் யூ எல்லாேருக்கும் வணக்கம் முதல்ல எங்க டேரக்டர் நெல்சனை எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஜாலியாக பேசலான்னு வந்தால் என் தலைவர் எஸ்டிஆர் அவங்க கூட்டின்னு வந்து உட்கார வச்சிருக்கீங்க அவர் முன்னாடி என்ன பேசுகிறது ஏன்னா அவருடைய அவர் கூட தான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் ஆக்ஷனில் வேட்டை மன்னன் சார் ரொம்ப நன்றி சார் மறக்க மாட்டேன் ஏன்னா உங்கள் கை வச்சதெல்லாம் வேஸ்டாகாது உங்கள் பேரை கொஞ்சமாவது காப்பாற்றுவேன் நம்ம ஜாலியாக ஓரமாக உட்காந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்தோம் அதை புடுங்கத்துக்கு ஒரு டைலாக் நெல்சேன் யாரை தான் நில்த்தேன் ஆண்டு உன் வேலை தானே அது முருகாவா சரி இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த கிஷோர் சார் ஆர்யா சார் ஆர்யா சார் உங்கள் படத்தில் நடிக்கலை பட் உங்கள் ப்ரொடக்ஷனில் நடிக்கிறேன் தேங்க்யூ நான் வாய்ப்பு கொடுத்த ஆனந்த் சேதண்ண அண்ணன் இந்த டீம் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சந்தான அண்ணன் டீமில் சேரணுன்னாலே ஒரு பெரிய காம்படிஷன் அந்த வண்டியில் ஏறவே முடியாது ஏன்னா இந்த ஸ்கிரிப்டை எழுதும்போது சமையல் கரேன் சமைக்கும் போது பிரிச்சுக்குவான் என்ன அந்த மாதிரி தான் இருக்கும் எழுதும் எழுதும்போதே பிரிச்சுக்குவாங்க ஹீரோக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னா சேதண்ணை கைத்துக்கிடுவாப்பில ஓ நான் இருக்கேன் அப்படின்ட்டு ஹீரோயினுக்கு மா தம்பின்னா மாரண்ணன் கைத்துக்கிடுவாப்பில ஓ நானும் இருக்கேன்ட்டு அந்தமாரி டீமில் எல்லாமே பிரிச்சுக்குவாங்க இந்த வண்டியில் நம்ம எப்படி ஏறி உக்கார முடியும் அப்படியும் கஷ்டப்பட்டு ஏறி சீட்டில் உக்காந்துட்டேன் ஏன்னா அண்ணன் படத்தில் நடிச்சாதான் கொஞ்சம் காமெடி நல்லாயிருக்கும் இதை வச்சு ஒரு இன்னும் நாலஞ்சு படம் கிடைக்கும் என்னென்னா கரெக்ட் தானே நம்ம பழப்பி பிரச்சனை ஓடும் வேற வழி இல்லையே நேல்கள் ரவி போதுமா சரி சரி நான் முடிச்சிட்றேன் ரவி சார் உங்களுக்கு தமிழ் சினிமா சினிமா ரொம்ப மிஸ் பண்ணிடுச்சு சார் இதுக்கப்புறம் மிஸ் பண்ண மாட்டாங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லா படத்துலேயும் அவங்களுக்கு போடுவாங்க இவர் த சூப்பர் ஆர்டிஸ்ட் கஸ்தூரி மேடம் உங்களை கேட்டாலே அந்த என்ன படம் சார் பாட்டு ஒன்று வருமே அந்த அந்த பாட்டு தான் அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும் யாஷிகானந்த் இன்ஸ்டா குயின் நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ போட்டுகிட்டே இருக்கீங்க ஆட்டா நல்லா தான் இருக்குது பாத்தியா எது எதுக்கோ கே இதுக்கு தான் ஃபஸ்ட்டு கேட்டுட்டாங்க தீபக் சார் கேமராமேன் ரொம்ப நன்றி அண்ணன் அடுத்து தலைவன் கூட நடிக்கிறீங்க என்ன எல்லோரும் கூட நடிக்கிறீங்க ஏன்னா இந்தமாரி நீங்கள் நடிக்கணும் நீங்கள் நடித்தா தான் ஒரு டீம் ஒர்க் பெருசாக இருக்கும் உங்களது உங்கள் கூட நாங்களும் அப்படி அப்படியே ஓரமாக வந்து நேரில் வந்து நின்று ஓட்டிகிட்டுவோம் நாங்கள் தேங்க்யூ நன்றி வணக்கம்